ஹாய், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் ஒரு கடலை பிரியாணி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த பிரியாணி நாலு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கப்பில் ஒரு கப் கடலை எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் நைட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து எட்டு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கடலை வெந்து வரும். பிரியாணி செய்கிறதுக்கு தாவத் ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே ரைஸ் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டான டேஸ்ட்டில் வரும். கடலை எடுத்தால் அதே கப்பில் ரெண்டு கப் ரைஸ் எடுத்து கழுவி அதை இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அவ்வளோத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பெரிய துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, பாதி ஸ்டார் அனீஸு, ரெண்டு ஏலக்காய் அவ்வளோத்தையும் சேர்த்து கூடவே பிரியாணி இலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோ சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இவ்வளோ சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறமா இந்த பிரியாணி ரைஸை வடிகட்டி குக்கரில் சேர்த்துக்கோங்க. வேக வச்சுருக்கிற கடலையையும் ஃபில்டர் பண்ணி கூடவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம ரெண்டு கப் ரைஸ் எடுத்துருக்கிறதுனால மூணு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இங்கே கடலை வேக வச்சுருக்கிற தண்ணி கூட நார்மல் வாட்டரும் சேர்த்து மூணு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் கீ விடு விட்டுக்கோங்க. அப்போ தான் ரைஸ் உதிரியாக வரும். கூட ஒரு கப்பு மல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து அது கொதித்ததும் குக்கரை மூடி ஒரு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரைஸ் எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். நாங்கள் எங்களோட பிள்ளைங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டோம். கூடவே அப்பளமும் ரைத்தாவும் சைட் டிஷ்ஷாக எடுத்திருக்கோம். அது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்களோட பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள்.